சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சில சமயம் நீ என்ன தெரியுமா வந்து என்னிடம் சொல்கிறாய்? அப்பொழுது எனக்கு தேவையாகத்தான் இருக்கிறது. இவ்வளவு அறிவான என்னுடைய குழந்தை இப்படி பேசுகிறதே என்று என்னை யாருக்குமே பிடிக்கவில்லை. என்னை எல்லோரும் எதற்காக இப்படி பார்க்கிறார்கள்? நான் நன்றாக இல்லையா? என்னை படைத்த நீங்கள் நீங்கள் தானே என்னை விட்டு ஏன் எல்லோரும் இப்படி பார்க்கிறீர்கள் என்று கேட்கிறாய். என் குழந்தையே, ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். முகத்தை வைத்து எதுவும் செய்துவிட முடியாது. அதுபோல் நிறத்தை வைத்து எதுவும் செய்ய முடியாது. மனதில் இருக்கும் தூய்மையையும் மனதில் இருக்கும் உணவு மட்டுமே எப்பொழுதுமே அதுதான் முக்கியம். மனதும் தூய்மையும் மனம் அழகு மட்டும்தான் முக்கியம். முகத்தில் இருக்கும் நிலவு முகமாக முக்கியமல்ல. என்ன ஏனென்றால் எப்பொழுதும் அழகாகவே இருப்போம் ஏனென்றால் என்றெல்லாம் கிடையாது. அதுபோல் எல்லோருக்கும் உன்னை பிடிக்க வேண்டும் என்ற அவசியமும் கிடையாது. ஏனென்றால் நமக்கு பிடித்தது போல் நம் வாழ்நாள் போதுமே தவிர எல்லோருக்கும் பிடித்தது போல் வாழ வேண்டும் என்று நினைத்தால் இவ்வுலகில் நம்மால் நிம்மதியாக வாழக்கூட முடியாது. இவ்வுலகில் நாம் நிம்மதியாக இருக்கவே வந்துள்ளோம். அதனால் நிம்மதியாக இருங்கள். மற்றவர்களுக்கு பிடிக்கவில்லை என்னை இப்படிப்பட்ட எல்லாம் எதையும் வார்த்தைகளை நீங்கள் உபயோகப்படுத்தவே வேண்டாம். சந்தோஷமாக இருக்க வேண்டும். மன நிம்மதியுடன் இருக்க வேண்டும். நாலு விஷயம் நாம் நல்ல முறையில் செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே யோசித்து நல்ல முறையில் செய்யுங்கள். உங்களுக்காகவே நான் இங்கு இருக்கும் பொழுது தேவையில்லாமல் எதை பற்றியும் யோசிக்கவும் வேண்டாம், சிந்திக்கவும் வேண்டாம். அழகான குழந்தை, அருமையான குழந்தை, நீ என்னிடமிருந்து ஏதாவது ஒரு செய்தி உனக்கு வந்தால் என்றால் அதை நன்றாக காதில் வாங்கிக்கொள். ஏனென்றால் எதுவுமே உனக்கு தேவையில்லை பட்சத்தில் அது உன்னை நிறுத்திவிட மாட்டேன். உன்னுடைய அதாவது என்னுடைய வார்த்தைகள் உன் காதில் வந்து கேட்டது என்றால் அது நிச்சயமாகவே உன் வாழ்வுக்கு தேவையானதாகத்தான் இருக்கும். உன் வாழ்வில் ஒவ்வொரு விஷயமும் நடப்பதற்கு முன்பு கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் நீதான் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த கசப்புக்கு பின் மிகப்பெரிய சந்தோஷத்தை நம் சாயப்பா, நம் தகப்பனாகிய சாய் நிச்சயமாகவே நமக்காக வைத்திருக்கிறார் என்பதை புரிகிறதா? நான் ஏ எதுவாகினும் உனக்கு நல்லதாக இருக்கும் பட்சத்தில் செய்தேன். ஆனால் எதையும் நினைத்து கவலைப்படாமல் அமைதியாக இரு. எல்லாமே நல்லது நடக்கும். உனக்கு எல்லாமே புரிய வரும். எப்பொழுதும் என்னாலும் நான் உன் கூடவே இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.